முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்னு சொல்லுவாங்க. எடப்பாடிக்கு அதுதான் ஜூன் 4க்கு பிறகு விளையப் போகிறது அப்படின்னு சொல்றாங்க. எப்படியும் இந்த பாராளுமன்ற தேர்தலில் படுதோல்வியை அதிமுக சந்திக்க போகிறது. அதுக்கு யார் மீதாவது ஒரு பழியை தூக்கி போடணும். அந்த பழியை யார் மீது போடலாம்னு edapadi ஒரு பக்கமாக யோசித்து கொண்டிருக்கையில், எடப்பாடிக்கு கீழே இருக்கிறவங்க இந்த பழியை edapadi மேலேயே போட்டு எடப்பாடியை காலி பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். ஜூன் 4க்கு பிறகு தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு அதிமுகவில் தலைமை மாற்றம் உறுதி அப்படின்னு சொல்றாங்க. புதிய தலைவராக யாராவது வரப்போறாங்களா அல்லது ஒரு கூட்டு தலைமையை ஏற்பாடு செய்ய போகிறார்களா அப்படிங்கிறது புரியல. இதுல பன்னீர்செல்வத்துக்கு ஏதாவது ரோல் இருக்கா அப்படின்னு கேட்டா, பன்னீர்செல்வத்தையும் edapadi மாதிரியே ஒதுக்கி வச்சிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஸோ அதிமுகவில் நிஜமாகவே ஒரு புரட்சி வெடிக்க போகிறது. அந்த புரட்சிக்கு யார் தலைமை தாங்க போகிறது, அந்த புரட்சியில யாருடைய தலை வீழ போகிறது, இதை பற்றிலாம் தான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்டில் பார்க்க போகிறோம். Welcome to news roast. Jayalalithaa இறந்ததுக்கு பிறகு ஓ பன்னீர்செல்வம் தான் முதலமைச்சரானார். ஓ பன்னீர்செல்வம் பல்வேறு காரணங்களால அந்த முதலமைச்சர் பதவியை விட்டு துரத்தி அடிக்கப்பட்டார். நேரடியாக தானே முதலமைச்சர் ஆயிடலாம்னு சொல்லிட்டு சசிகலா முயற்சி செய்தார். சசிகலாவின் அந்த முயற்சிக்கு அப்போது பொறுப்பு ஆளுநராக இருந்த வித்யாசாகர் முட்டுக்கட்டை போட்டார். அதாவது ஒன்றிய அரசாங்கம், பாஜக அரசாங்கம் சசிகலா கையில அதிமுக போவதை விரும்பவில்லை. அதற்கு என்னெல்லாம் முட்டுக்கட்டை போடலாம்னு அது முயற்சி செய்து கொண்டிருந்தது. காக்கா உகார பணம்பழம் விழுந்த கதையாக உச்சநீதிமன்ற தீர்ப்பு வேறு வந்தது. உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் சசிகலா ஜெயிலுக்கு போக வேண்டிய ஒரு சூழலும் ஏற்பட்டது. உடனடியாக கூவத்தூர்ல ஒரு கூட்டத்தை கூட்டி சசிகலா எடப்பாடியை முதலமைச்சராக்கினார். அதுக்கு பிரதி உபகாரமாக தான் சசிகலாவுடைய காலில் மண்புழு போல edapadi ஊர்ந்து சென்ற காட்சியெல்லாம் நாம் பல முறை பார்த்திருக்கிறோம். இந்த கதையெல்லாம் எல்லாருக்குமே தெரிந்ததுதான். அதற்கு பிறகு edapadi என்ன பண்ணாருங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். edapadi யாரை வீழ்த்தி அந்த பதவிக்கு வந்தாரோ, அதாவது பன்னீர்செல்வத்தை வீழ்த்தி அந்த பதவிக்கு வந்தார். அதே பன்னீர்செல்வத்தோடு கைகோத்து கொண்டு தன்னை முதலமைச்சர் நாற்காலியில உட்கார வச்ச சசிகலாவுக்கு துரோகம் செய்தார். தினகரனை துரத்தி விட்டார். அப்படிப்பட்ட edapadi இப்போது அதே சசிகலா நிலைமையில் இருக்கிறார். எடப்பாடியை துரத்தி விட்டுட்டு அதிமுகவை கைப்பற்றலாம் என்று சில பேர் முயற்சிக்கிறார்கள். சில பேர்னா யாரு? வேலுமணி, தங்கமணி போன்றோர் முயற்சிக்கிறார்கள். இதற்கு பல்வேறு தரப்பிலிருந்து இப்போது ஆதரவு திரட்டப்படுகிறது. இது எல்லாமே திரைமறைவில் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ ஜூன் 4க்கு பிறகு பல புதிய திருப்பங்கள் தமிழ்நாடு அரசியலில் ஏற்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதிமுக என்கிற கட்சியை அப்படியே உப்பை தண்ணியில போட்டு கரைக்கிற மாதிரி கரைச்சிடலாம்னு சொல்லிட்டு பாஜக முயற்சி செய்தது. அந்த முயற்சி எடப்பாடியால தான் தடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு ஓரளவுக்கு சொல்லலாம். இருந்தாலும் கூட edapadi முழுமையாக பாஜகவை எதிர்க்கவில்லை. அதன் காரணமாகவே அவர் தொடர்ச்சியாக அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய வழக்கமான மவுசு, ரெட்டலை சின்னத்துக்கு இருக்கக்கூடிய மவுசு, அதையெல்லாம் தாண்டி கூட படுதோல்வியை அதிமுக அடையக்கூடிய வகையில் 8 தேர்தல்களில் தொடர்ச்சியான ஒரு தோல்வியை edapadi சந்தித்திருக்கிறார். இதற்கு பிறகும் edapadi யை ஒரு மூஞ்சியா வச்சு தேர்தலை சந்தித்தால், மக்களை சந்தித்தால் அதிமுகங்கிற கட்சியை வந்து கரைப்பதற்கு பாஜகவோ வேறு சக்திகளோ தேவையில்லை, edapadi யே போதும் அப்படிங்கிற முடிவுக்கு சில பேர் வந்திருக்கிறார்கள். அதாவது சசிகலா தன்னிடம் இருந்ததையெல்லாம் edapadi யை நம்பி கொடுத்துட்டு போனாங்க. edapadi அதை மறுபடியும் சசிகலா ஜெயிலில் இருந்து வந்ததுக்கு பிறகு கேட்பாங்களேங்கிற ஒரு அச்சத்தில் சசிகலாவை ஒதுக்கி வச்சு அதிமுகவை விட்டு நீக்க வச்சு அனாதையாக நடுரோட்டில் நிறுத்தினார். edapadi யுடைய தலைமையை கேள்வி கேட்பவர்களை எல்லாம் பணத்தால வாயில வச்சு அடைக்கிறார் இல்லையா, அந்த பணம் எல்லாம் எங்கிருந்து வருகிறது என்றால் edapadi வேலுமணியிடமும் தங்கமணியிடமும் இன்னும் சிலரிடமும் கொடுத்து வைத்திருக்கக்கூடிய பணம் தான். அந்த பணம் இந்த தேர்தலில் edapadi விரும்பிய அளவில் செலவழிக்கப்படவில்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. இதுக்கு காரணம் என்னன்னா, edapadi கொடுத்து வச்சதையெல்லாம் திரும்ப edapadi கேட்கும்போது கொடுக்கக்கூடிய ஒரு மனநிலையில அவங்க இல்லை. இதனால கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பல இடங்கள்ல பசை இல்லாமல் அதிமுக வறட்சியாக காணப்பட்டது. அது இந்த தேர்தல் முடிவுகளில் மிக கடுமையாக எதிரொலிக்கக்கூடும் அப்படின்னு சொல்றாங்க. இதனால தேர்தலில் எப்படியும் அதிமுக தோக்க போகுது, ஒரு இடம் கூட வெற்றி பெற போவதில்லை என்பது edapadi க்கு ஏற்கனவே தெரிந்து விட்டது. அதற்கு வேறு சிலரை வந்து காரணம் காமிக்கலாம், சில பேரை வந்து கட்டம் கட்டலாம் அப்படின்னு edapadi ஒரு பக்கம் பிளான் பண்ணி கொண்டிருக்க, edapadi க்கு காலுக்கு கீழே வேலுமணியும் தங்கமணியும் ஒரு பள்ளத்தை தோண்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த பள்ளத்தை தோண்டி அதுக்குள்ளே edapadi யை போட்டு புதைச்சிடலாம்ங்கிற முடிவுக்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். தேர்தல் ரிசல்ட் வந்தது பிறகு இங்கு ஒரு புதிய கூட்டு தலைமை உருவாக்கப்படும். அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள், அதிமுகவிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் தரப்புக்கு போனவர்கள், அதிமுகவிலிருந்து தினகரன் பக்கம் போனவங்க, சசிகலாவிடம் இருக்கக்கூடிய சொற்ப ஆதரவாளர்கள், இதை தவிர்த்து விட்டு அதிமுகவிலிருந்து பாஜகவுக்கு போனவர்கள், பல்வேறு கட்சிகளுக்கு போனவர்கள் எல்லாரையும் மறுபடியும் உள்ள சேர்க்கணும்னா அந்த இடத்துல edapadi இருக்கக்கூடாது, edapadi யும் இருக்கக்கூடாது, பன்னீர்செல்வமும் இருக்கக்கூடாது. ஏற்கனவே தினகரன் சசிகலாவை எப்படி துரத்தி விட்டோமோ அதுபோல இவர்கள் இருவரையுமே வந்து கிட்டக்க சேர்க்கக்கூடாதுங்கிற முடிவுக்கு ஒரு குழு வந்திருக்கிறது. இதன் அடிப்படையில் ஆங்காங்கே பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. எம்எல்ஏக்களிடமிருந்து ரகசியமாக பேசுகிறார்கள், கட்சி நிர்வாகிகளிடம் வந்து ரகசியமாக பேசுகிறார்கள். இப்படி ஒரு சதி திட்டம் நடந்து கொண்டிருப்பது edapadi க்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஆனா edapadi யோ கட்சி முழுமையாக தன்னுடைய கையிலுக்கு வந்தாச்சு, சின்னம் தன்னுடைய கையில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தன்னையே வந்து ஒரு சின்ன புரட்சி தலைவராக நினைத்து கொண்டு புரட்சி தமிழர் என்கிற பட்டத்துடன் கெத்தா வலம் வந்து கொண்டிருக்கிறார். என்ன மாதிரியான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வேலுமணி தங்கமணி தரப்பு சமீபத்தில் ஓ பன்னீர்செல்வத்தின் தீவிர ஆதரவாளராக இருக்கக்கூடிய வைத்தியலிங்கம், தஞ்சாவூர் ஏரியாவில் வந்து அவர் வந்து அதிமுக ஒரு காலத்தில் வந்து பெரிய கையாக இருந்தவர், அவரையும் வளர்த்து விட்டது வந்து சசிகலா தான். அந்த வைத்தியலிங்கத்திடம் ஒரு ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். அந்த ரகசிய பேச்சுவார்த்தையில இரண்டு தரப்புமே தங்களுடைய ஆதங்கங்களை வந்து கொட்டி தீர்த்திருக்கிறார்கள். ஓ பன்னீர்செல்வம் மொத்தமாக எங்களை எல்லாம் திருப்பி போய் பாஜக கிட்ட அடக்கி வச்சுட்டாரு, அவருக்கு மட்டும் சீட்டு வாங்கிக்கிட்டாரு. அதாவது ஓ பன்னீர்செல்வம் தான் இருக்கும் வரை தானும் தன் மகன்களும் மட்டும் அரசியலில் இருந்தால் போதும், அதுக்கு ஏதாவது வழி கிடைச்சா போதும்னு நினைக்கிறாரு. அவர் கூட போனவங்களை பற்றி கவலையே படலைங்கிற மாதிரி வைத்தியலிங்கம் சொல்ல, வேலுமணி தங்கமணி தரப்பினரோ இதே மாதிரி தான் நாங்கள் edapadi கிட்ட இருக்கிறோம், edapadi யும் கூட அவருடைய பதவியை தக்க வச்சுக்கணும், அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக தான் இருக்கணும் தான் நினைக்கிறாரே தவிர்த்து கட்சியை பற்றி கவலைப்படவில்லை. கட்சி தேர்தலில் தொடர்ச்சியாக தோல்விகளை பெற்றுக்கொண்டே போகிறது, அதை சரிப்படுத்துறதுக்கு ஏதாவது பண்ணணுங்கிறத பற்றி நினைக்கிறது கிடையாது. தேவையில்லாமல் பாஜகவை முறைச்சிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு திமுக ஆட்சி நடக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல பாஜகவும் நம்ம மேலே கோவப்பட்டு இடி ஐடிஐ எல்லாம் ஏவி விட்டா நம்மளுடைய கதியெல்லாம் என்னவாகும்னு தெரியல. அடுத்து மத்தியில் ஆட்சி மாற்றம் வரப்போகுதுன்னு சொல்றாங்க. ஆட்சி மாற்றம் வந்த பிறகும் கூட அவர்களுடன் அனுசரணையாக போகக்கூடிய திட்டங்கள் எதுவுமே எடப்பாடியிடம் இல்லை. edapadi எல்லாரையும் பகைச்சிக்கிட்டு அதிமுகவை இன்னைக்கு ஒரு தனித்தீவாக நிறுத்தி வச்சிருக்கிறாரு. இப்படி இருக்கும்போது அதிமுக காரர்கள் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய நாம எல்லாமே எடப்பாடியோடும் பன்னீர்செல்வத்தோடும் சேர்ந்து நடுத்தெருவில் தான் நிற்கிறோம். முதல்ல இவங்க எல்லாத்தையும் வந்து நாம அரசியலிருந்து ஒதுக்குனாதான் நம்மளுடைய கட்சியை நாம் வந்து காப்பாற்ற முடியும், நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ள முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தையை அங்கு நடத்தியிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து சென்னையில் பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் சில பேர் கூடியிருக்கிறார்கள். கூடியிருந்து இது மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை வந்து வைத்திலிங்கம் தரப்பிலையும் வேலுமணி தரப்பிலையும் நடந்திருக்கிறது. அதாவது அதிமுகவை வந்து பழைய மாதிரி வலிமையாக்குவதற்கு அவங்க வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஒரு புது தலைமையை கொண்டு வர போறாங்களா அல்லது ஒரு கூட்டு தலைமையை கொண்டு வர போறாங்களான்னு தெரியல. முன்னாடி பன்னீர்செல்வமும் எடப்பாடியும் ஒன்று சேர்ந்த போது ஒரு கூட்டு தலைமையாக வந்து நடத்துவோம், அதுக்கு ஒரு குழுவை போட்டு அந்த குழுவின் வழிகாட்டுதல் படி ரெண்டு பேர் வந்து கட்சியை சேர்ந்து நடத்துவோம்னு இது பண்ணாங்க. அது போன்ற ஒரு ஏற்பாட்டை வந்து அவர்கள் வந்து இப்போ வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு குழுவை போட்டு அந்த குழுவின் மூலமாக அதிமுகவை நிர்வகிப்பதுங்கிற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்காங்க. நாமெல்லாம் என்ன பண்ண போறோம்னு சொல்லிட்டு ஜேசிடி பிரபாகரன் என்று சொல்லப்படக்கூடிய ஓ பன்னீர்செல்வத்துடைய தீவிரமான ஒரு ஆதரவாளர் அவருடைய வீட்டில் வந்து கூடி சில ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் எல்லாம் பேசியிருக்கிறாங்க. இதில் பெங்களூர் புகழேந்தி போன்ற பெரிய தலைகள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள். கலந்து கொண்ட பிறகு அவர்கள் எல்லாமே வந்து அதிமுக என்பது ஒன்றாக இருப்பது தான் அதிமுகவில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து நல்ல விஷயம். புரட்சி தலைவரின் தொண்டர்கள் எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும்னா அதிமுகங்கிற கட்சி பேஸ் இருக்கணும். அந்த பேஸை வந்து ஏற்கனவே சசிகலாவும் தினகரனும் போதுமான அளவுக்கு சேதாரம் பண்ணிட்டாங்க. அடுத்து ஓ பன்னீர்செல்வமும் எடப்பாடியும் அவங்க பங்குக்கு முற்றிலுமாக முடிச்சு வச்சுட்டாங்க. இதே மாதிரி நிலைமை போச்சுன்னா தமிழ்நாட்டில் அதிமுகங்கிற கட்சி கழுதை தேர்ந்து கட்டெரும்பு ஆகிவிடும், அந்த நிலைமை வந்துடக்கூடாதுன்னு சொல்லி பேசியிருக்காங்க. இது மாதிரி பல்வேறு தரப்புகளில் அதிமுகவில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களிடம் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தை எல்லாமே என்னன்னா, எங்களுக்கு ஓபிஎஸும் வேணாம் எடப்பாடியும் வேணாம், நாங்கள் தொண்டர்களிலிருந்து யாராவது மேலே வந்து கட்சியை காப்பாற்றிக்கிறோம் அப்படிங்கிற லெவலில் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இது வெறுமனே கட்சியை காப்பாற்றுவது அப்படிங்கிறது மட்டும் நம்ம வந்து இதை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதாவது சசிகலாவுக்கு edapadi செய்த துரோகங்கள், அந்த துரோகங்களை அவர் வந்து சசிகலா கிட்ட இருந்து கட்சியை கைப்பற்றினார்னு மட்டும் சொல்ல முடியாது. சசிகலாவிடம் இருந்த நிறைய பணத்தை, செல்வத்தை வந்து அவர் வந்து கைப்பற்றினார். அது எல்லாமே வந்து அதிமுக மூலமாகத்தான் அவர்கள் சம்பாதித்தது. அதனால அது அதிமுகவுக்கு தான் சொந்தம்ன்ற அடிப்படையில் சசிகலாவிடமிருந்து நிறைய விஷயங்களை வந்து அவர்கள் கைப்பற்றினார்கள். அதை கைப்பற்றி edapadi இப்போ தன் கண்ட்ரோலில் வச்சிருக்கிறாரு. இப்போது எடப்பாடியோட கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாம் கைப்பற்றுவதும் கூட இந்த பேச்சுவார்த்தைகளுடைய ஒரு கூறாக பார்க்கப்படுகிறது. எனவே நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட் வந்த பிறகு எடப்பாடியுடைய தலைக்கு மேல் தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த கத்தி இறங்கிவிடும் அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய ஒரு சூழல். இதற்கிடையே எடப்பாடியும் கூட இது மாதிரியெல்லாம் ஆங்காங்கே நடப்பதை வந்து கேள்விப்பட்டிருக்கிறாரா என்னன்னு தெரியல. இருந்தாலும் கூட அவர் நான் கட்சியில களை எடுக்க போறேன், நான் கட்சியுடைய கட்டமைப்பை மாற்ற போறேன் அப்படி இப்படின்னு சொல்லி தான் வந்து அவர் வந்து பேசி கொண்டிருக்கிறார். மேலும் இந்த தேர்தலில் வழக்கமான அதிமுகவின் அணுகுமுறையை edapadi எதிர்கொள்ளவில்லை. சில புரோக்கர்களை நம்பி ரொம்ப ஓவர் கான்ஃபிடன்ஸோடு செயல்பட்டிருக்கிறார் அப்படின்லாம் சொல்றாங்க. தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு எந்தெந்த தொகுதியில் யார் யாருக்கு எவ்வளவு வாக்குகள் கிடைத்தது, அதாவது அதிமுக என்கிற கட்சி இன்னும் உயிரோடு தான் இருக்கிறதா அல்லது கோமாவுக்கு போயிடுச்சா இல்லை கோமாவுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுச்சா அப்படிங்கிறதெல்லாம் தேர்தல் முடிவுகள் வந்த பிறகுதான் தெரியும். ஒருவேளை இந்த தேர்தலில் அதிமுகவுக்கு சில தொகுதிகளாவது சொல்லிக் கொள்ளும்படி கிடைத்தால் எடப்பாடியுடைய தலை தப்பிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். ஏனென்றால் ஒரு ஒயிட் வாஷ் தோல்வி என்பதே வந்து ஒரு தலைமை மீது தொண்டனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அவநம்பிக்கையை ஏற்படுத்திவிடும். அது போன்ற ஒரு ஒயிட் வாஷ் தோல்வியை edapadi அதிமுக பெற்று கொடுப்பாரேயானால் மிக நிச்சயமாக அவருடைய தலை அங்கே இருக்காது அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். இப்போது வேலுமணி தயாராக இருக்கிறார். ஒரு குழுவை போட்டு அந்த குழு சொல்வதையெல்லாம் கேட்டு பொதுச் செயலாளராக செயல்படுவதற்கு நான் தயார். அதுவும் இல்லாமல் கட்சியை நடத்துவதற்கு என்னென்ன வசதிகள் வேணுமோ, அதாவது வைட்டமின் பாவா சொல்கிறாரு, அது எல்லாத்தையும் வந்து நான் வந்து செக்யூர் பண்ணி வச்சிருக்கிறேன். அதனால் யாரும் பயப்பட வேண்டாம், கட்சியை நாமெல்லாம் சேர்ந்து நடத்துவோம். இவங்கெல்லாம் வந்து திறமையற்றவர்கள், திறனற்றவர்கள்லாம் நம்மளுக்கு தலைவர்கள்னு சொல்லிக்கிட்டு அவங்களுடைய இமேஜை பூஸ்ட் பண்ணிக்கிட்டு அவங்களுடைய தலைமுறைக்கு வந்து காலங்காலமாக வந்து சுற்றி சுற்றிக்கிட்டே போகிறாங்க. அது மாதிரியான ஒரு நிலை இனிமேல் வேணாங்கிற மாதிரி வேலுமணி தரப்பில் வந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் முன்னாடி வந்து கட்சியிலிருந்து பிரிந்து போன சிலர், இன்னொரு பழனிசாமி ஒருவர் இருக்கார், KC Palaniswami, அது போன்றவர்கள் எல்லாம் கூட இந்த புதியதாக அதிமுகவில் ஏற்பட போகும் இந்த கழகத்துக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் சொல்றாங்க. அதாவது அதிமுக இன்று இரண்டாக பிளந்திருக்கிறது. இரண்டு தரப்பிலுமே தலைமையை எதிர்த்து ஒரு கலகம் நடக்கிறது. அந்த கலகம் நடந்து முடிஞ்சது, அந்த தலைகள் வெட்டப்பட்டவுடன் இந்த கலகவாதிகள் ஒன்றா சேர்ந்து பழைய மாதிரி அதிமுகவை நடத்த போகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. என்ன நடக்குதுன்னு ஜூன் 4க்கு பிறகு பார்ப்போம். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.